அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த ஒரு பொருளை பற்றிய தகவலை தாங்க இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து ஒரு குண்டுமணி தங்கமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து குண்டுமணி இல்லைங்க, குன்றின் மணி அப்படிங்கிறது தான் மருவி காலப்போக்கில் குண்டுமணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குன்றின் மணி அப்படின்னு சொல்லப்படும் இந்த விதையை வந்து பிள்ளையார்கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கொடி வகையை சார்ந்தது. இந்த குன்றின் மணி சித்த மருத்துவத்தில் ரொம்பவுமே பயன்படுத்தப்பட்டது. இது வந்து நம்முடைய முன்னோர்கள் தங்கத்தை அளப்பதற்கும் இதை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குருவாயூரப்பன் கோயிலில் வந்து இந்த குன்றின் மணி வந்து வச்சுருப்பாங்க. அதை வந்து ரெண்டு கைகளிலும் அள்ளி கடவுள்கிட்ட வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நினச்சி வேண்டிக்கிட்டு அவருடைய பாதத்தில் வச்சிடணும். அப்படி வைக்கும் பொழுது நம்ம நினச்சி வேண்டிட்ட காரியம் வந்து அப்படியே நடக்கும் அப்படின்னு இன்றைக்கும் வந்து இந்த முறையை வந்து பின்பற்றிட்டு வராங்க. இந்த குன்றின் மணியை வந்து நம்ம எந்த இடத்துல வைக்கணும், நம்ம வீட்டில் வச்சிருக்கலாமா, இதை வச்சிருக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த குன்றின் மணியை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் பீரோவில் வைக்கலாங்க, பணப்பெட்டியில் வைக்கலாம், பூஜை அறையில் சாமிக்கு முன்னாடி வைக்கலாம். இது வந்து லட்சுமி கடாட்சம் கொண்ட ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால பணவரவை கொடுத்துட்டே இருக்குங்க. இது வந்து வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி நீங்கி பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பில்லி, சூனியம், ஏவல், தீய சக்தி இது எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலும் இந்த குன்றின் மணி பெரிதும் இதில் வந்து பங்கு இருக்குதுங்க. இந்த குன்றின் மணி வந்து நிறைய நிறங்களில் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அந்த காலத்திலேயே 12 வகையான கலரில் வந்து இருந்துச்சாம். அதுலேயே முக்கியமாக சொல்லப்படக்கூடிய கலர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கருப்பும் சிவப்பும் சேர்ந்த மாதிரி குன்றின் மணி இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது வந்து அழகாக இருக்கும். இந்த சிவப்பு, கருப்பு, வெள்ளை, பச்சை இந்த மாதிரியான கலர்கள்லையுமே இந்த குன்றின் மணி இருக்குது. இந்த கருப்பும் சிவப்பும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த குன்றின் மணியில் தான் மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கருப்பு குன்றின் மணி வந்து வட மாநிலத்தில் தான் அதிகமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து கருப்பு நிறமாக இருக்கிறதுனால காளியோடைய சொரூபமாகவும் நம்பப்படுதுங்க. இது வந்து பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டியை வந்து போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சிலர் வந்து இதை பாக்கெட்லேயோ அப்படி இல்லைன்னா பர்ஸ்லேயோ வச்சிட்ருப்பாங்க. அப்படி வச்சிட்டு இருக்கும்போது நமக்கு பண வரவு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து கெட்ட சக்தி அண்டாமல் இருக்கணும் அப்படின்னா சிவப்பு துணியில் இந்த கருப்பு குன்றின் மணியை போட்டு முடிச்சு போட்டு நம்ம வீட்டு வாசலில் வந்து கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா கெட்ட சக்தி அப்படிங்கிறது நெருங்காதுன்னு சொல்லுவாங்க. வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய குன்றின் மணி வந்து சரஸ்வதி தாயாருக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுதுங்க. இது வந்து பணப்பிரச்சனை, வறுமை, வியாபார பிரச்சனை, படிப்பில் ஏதாவது பிள்ளைங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த வெள்ளை நிற குன்றின்மணி. தொடர்ந்து ஒரு விஷயத்திலேயோ ஒரு வியாபாரத்திலேயோ நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த வெள்ளை குன்றின்மணியை வச்சு நீங்கள் அம்பாளை பூஜை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் அதில் வெற்றி கிடைக்குங்க. சிவப்பு நிற குன்றின்மணி அப்படின்றது எதிர்மறை எண்ணங்களை போக்கக்கூடியதுங்க. இப்போ நம்மளை சுற்றி நம்ம சொந்த பந்தம், நம்ம குழந்தைங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது கெட்டது நடந்துடுமோ அப்படிங்கிற எண்ணம் வந்து ஒரு சிலருக்கு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி எண்ணம் இருக்குது அப்படிங்கும் பொழுது இந்த குன்றின்மணியை வந்து அவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாமே நீங்கி நல்ல எண்ணங்கள் மட்டுமே மனதில் தோன்ற வைக்கக்கூடிய ஒரு அற்புத ஆற்றல் கொண்டது தாங்க இந்த சிவப்பு நிற குன்றின்மணி. இந்த பச்சை நிற குன்றின்மணி அப்படிங்கிறது குபேரனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பொருளுங்க. ஆனால் இது ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் கிடையாது. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா அது வந்து பச்சை கலர் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் விலை வந்து அதிகமாக வச்சு விற்கிற இடமும் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் போலியெலாம் வந்து வாங்கி ஏமாந்து போயிடாதீங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க மூலம் மட்டும்தான் இந்த பச்சை குன்றின்மணி வந்து கிடைக்குங்க. இந்த குன்றின்மணி வந்து பல நிறங்களில் இருக்குது. இது வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். நீங்கள் இதை வந்து வாங்கி உங்கள் வீட்டில் வைக்கிறீங்க, உங்கள் பூஜை அறையில் வைக்கிறீங்க, பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னாலும், உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து அவங்க கையில் வந்து எட்டாத இடமாக பார்த்து நீங்கள் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது வந்து இவ்வளவு சக்தி பெற்ற நம்ம முன்னோர்கள் வழியில் வந்து பயன்படுத்திட்டு வந்த ஒரு அற்புதமான ஒரு பொருள் தாங்க இந்த குன்றின்மணி. அதுக்காக தான் வேண்டி குண்டுமணி தங்கமாவது நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு அந்த காலத்திலே சொல்லி வச்சாங்க. அது இந்த நம்மளால் குண்டுமணி தங்கத்தை வாங்கி வைக்க முடியுதோ இல்லையோ, இந்த குன்றின்மணியை நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பணம், நகை, செல்வம், செல்வாக்கு இது எல்லாமே உங்களை தேடி வருங்க. இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.